அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ நாவல். மொழிபெயர்ப்பு TS Chockalingam. அன்பின் வணக்கம். leo tolstoy எழுதின war and peace, அதாவது போரும் அமைதியும், சில பேர் வந்து அதை போரும் வாழ்வும் அப்படின்னு மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அந்த புத்தகத்தோடைய ஆடியோ புத்தகத்தை தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். மொத்தம் 15 புத்தகங்களாக வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் நம்ம வந்து இது வரைக்கும் 10 புத்தகங்கள் பார்த்தாச்சு. இது 11வது புத்தகம், அதாவது பாகம் 3ல் முதல் புத்தகம். ஒவ்வொரு பாகத்துலேயும் 5 5 புத்தகமாக பிரித்து கொடுத்துருக்காங்க. இது முதல் புத்தகம், பாகம் 3ல், பகுதி 3ன்னு சொல்லலாம், பாகம் 3ன்னு சொல்லலாம். இதில் என்ன நடந்தது அப்படின்னா, நம்ம போன புத்தகத்தோடைய முடிவில் என்ன பார்த்தோன்னா, பாரடினா யுத்தம் எப்படி நடந்தது, அங்கே பியர் என்ன பண்ணினார், அதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா. இப்பையும் அந்த பாரடினா போர் அதை பற்றி தான் ஆரம்பிக்குது. அங்கே குட்டுஜோவ் ஏன் பின் வாங்கினார், ஜெனரல்கள்லாம் என்ன சொன்னாங்க, அவர் அதுக்கு என்ன மறுப்பு சொன்னாரா, அதை ஏற்றுக்கொண்டாரா, என்ன பிரச்சனைகள் நடந்தது, இவர் சொன்னதெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்களா, ஏன் இவர் அந்த மாதிரி சொன்னார், மாஸ்கோவை கைவிட்டு தான் ஆகணும் அப்படின்னு ஏன் முடிவெடுத்தார். இப்போ வந்து கவர்னர் ராஸ்டாப்சைன் வந்து இதெல்லாம் முடியவே முடியாது. கவர்னர்னா அதாவது மாஸ்கோவோட கவர்னர் வந்து இவர் சந்திக்கிறாரு. ஆனால் அவர் வந்து வேறு வழி கிடையாது. இப்போ பாரடினோ போர் முடிஞ்சதுக்கு பிறகு மாஸ்கோவை பற்றி குட்டுஜோவ் எடுத்த முடிவை அவரும் ஏற்றுக்கொண்டாக வேண்டும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்னென்னா, ஹெலன், அதாவது பெசுகாவ், பியர் பெசுகாவுடைய மனைவி, அவங்க வந்து மதம் மாறி மறுமணம் செஞ்சுக்கலாம். ஏற்கனவே அவங்களுடைய குடும்பத்தோடைய கேரக்டர்ஸ் எல்லாமே நமக்கு கொஞ்சம் இந்த கதையில் டிஸ்டர்பிங் கேரக்டர்ஸாக நம்ம பார்த்துருக்கோம். கொஞ்சம் அவங்க வந்து மற்றவங்கள்லேருந்து வேறு மாதிரி இருப்பாங்க, நெகட்டிவ் ஷேட்ஸில் இருப்பாங்க. இப்போ ஹெலன் வந்து பியரை கல்யாணம் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா, அப்புறம் பிரிஞ்சாங்க, திரும்ப சேர்ந்தாங்க. இப்போ மறுபடியும் மறுமணம் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணுறாங்க, நான் மதம் மாறிட்டா அந்த மதத்தின்படி நான் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லி, அதுவும் ஒருத்தர் இல்லை 2 பேர் மேலே அவங்களுக்கு பிரியம் இருக்குது, 2 பேரையும் பண்ணிக்கலான்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஆசை. ஆனால் அதை வெளியில் சொல்ல முடியாது இல்லைங்களா. அதனால் யாரை பண்ணிக்கிறது அப்படின்னு பொதுமக்கள்கிட்ட கொண்டு வந்து வச்சு மக்கள் எல்லாரும் வந்து ச்சே இந்த ஹெலன் பாருங்க ரொம்ப கஷ்டப்படுறா, யாரை கல்யாணம் பண்ணிக்கிறதுனே தெரில அப்படின்ற அளவுக்கு, அதாவது மறுமணம்ன்ற வார்த்தையவே எடுத்துட்டு யாரை திருமணம் செஞ்சுக்குவாங்க இவங்க அப்படின்னு ஹெலனை பார்த்து பரிதாபப்படுவது போல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அது தொடர்பாக ஒரு கடிதத்தை பியருக்கு எழுதுறாங்க. இது ஹெலன் பக்கம் நடக்கிற கதை. இப்போ நம்ம பியர் பக்கம் வந்தீங்கன்னா, பியர் மாஸ்கோவுக்கு திரும்பி வராரு. எங்கேருந்து? அந்த போர்க்களத்திலேருந்து. அவரால் அந்த போர்க்களத்தில் நடந்த விஷயங்கள்லேருந்து மனதளவில் தப்பி வரவே முடியலை. இன்னும் மனசுக்குள்ளே அது நடந்துக்கிட்டே இருக்குது. வந்து ராஸ்டாப்சேன் கூப்பிட்டு விட்றாருன்னு அவரை போய் பார்க்குறாரு, அதாவது கவர்னர். அவர் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு, நீங்கள் உடனடியாக இந்த ஊரை விட்டு கிளம்புங்க, மாஸ்கோ விட்டு கிளம்புங்க, அதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அப்போ தான் மனைவியை பற்றின விஷயமும் அவருக்கு ஒரு ஹிண்ட்டாக கொடுக்கப்படுது. வீட்டுக்கு வர்றாரு, மனைவியோட கடிதம் அங்கே இருக்குது.
இப்போ அவரை சந்திக்க நிறைய பேர் இருக்காங்க. இவரால் எதையுமே அவருக்கு பிடிக்கல. அங்கேருந்து தப்பிச்சு போனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்து யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக பாஸ்ஜீவ், அதாவது முத முதல்ல கதையில் வந்து இவரை மாற்றினார் பார்த்தீங்களா, அவர் வீட்டுக்கு போகிறார். ஏன்னா அவர் இறந்து போயிட்டார். அவருடைய மனைவி வந்து அந்த ஊரை விட்டு காலி பண்ணி போகும்போது மொத்த புத்தகங்களையும் நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஸோ அங்கே போய் அவர் உண்மையாக ஆக்சுவலாக எதுக்கு போகிறாருன்னா எல்லாத்துலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக போகிறார். அங்கே வேலைக்காரன் கெராசம்னு ஒருத்தர் இருக்கார். இவருக்காக அவர் யாராவது வருவாங்க, அதாவது இவர் அனுப்பி யாராவது வருவாங்க அப்படின்னு காத்துட்ருக்கும்போது இவரே வர்றாரு. அதாவது பியரே வர்றாரு. பாஸ்டிவ் வீட்டில் தன்னை ஒழிச்சிக்கிறாரு. அதுக்குள்ளே ஏதோ வேலை பார்க்குற மாதிரி தஸ்தாவேஜை புரட்டுறது, அவர் எழுதி வச்ச குறிப்புகளை படிக்கிறதுன்னு வேலை பார்த்துட்ருக்கிறாரு. அங்கே அந்த பாஸ்டிவோட தம்பியோ அண்ணனோ சகோதரர் ஒருத்தர்னு சொல்கிறாங்க, தம்பின்னு தான் நினைக்கிறேன். அவர் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டு அந்த வீட்டில் இருக்கிறார். இது ஒரு பக்கமாக போயிட்டுருக்கு. இப்போ இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, மாஸ்கோ அப்படிங்கிறது கைவிடப்படுது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. எல்லா மக்களும் அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ரஸ்டோவ்கள் குடும்பம் அங்கேருந்து எப்படி கிளம்புறாங்க அப்படிங்கிற கதை தான் போகுது தனியாக. ரஸ்டோவ்கள்னால் நமக்கு தெரியும் இல்லையா, அவர் கோமகன் ரஸ்டோவ் இருக்கார், அவங்களோட மனைவி இருக்காங்க. அங்கே தான் நட்டாஷா, சோனியா அவங்கெல்லாம் இருக்காங்க. பெட்டியா, இப்போ பெட்டியா வந்து முன்னாடியே கிளம்பி மறுபடியும் அம்மா எவ்வளவோ தடுத்தும் அவன் வந்து வேற ஒரு இடத்துக்கு பட்டாளத்தோடு போய் சேர்ந்துட்டான். இப்போ இவங்கெல்லாம் கிளம்புறாங்க. கிளம்புறப்ப வந்துட்டு காயமடைந்த அதிகாரிகள்லாம் வரும்பொழுது அங்கே தங்க வைக்கணும்னு நட்டாஷா விரும்புகிறாங்க. ஆனால் வந்து இவரும் விரும்புகிறாரு கோமகனும். ஆனால் கோமகளுக்கு அதில் விட உடன்பாடு கிடையாது. இப்போ நட்டாஷா வந்து கெஞ்சி எல்லாரையும் தங்க வைக்கிறா. அந்த கூட்டத்தில், அதாவது காயமடைந்த அதிகாரிகள் இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் ஆண்ட்ரூ, இளவரசர் ஆண்ட்ரூவும் காயம்பட்டு, நமக்கு அங்கே பார்த்தோம் இல்லைங்களா, அவருக்கு இடுப்புக்கிட்ட காயம்பட்டது, அவரும் இந்த கூட்டத்துக்குள்ளே தான் இருக்கிறார். ஸோ அது வந்து நட்டாஷாவுக்கு தெரியாது. ஆனால் மற்றவங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நட்டாஷாவுக்கு தெரியாமல் மறைச்சி வச்சுருக்கிறாங்க. எப்படியாவது நம்ம வந்து அப்படியே மறைச்சிடலாம் அப்படின்னு. இப்போ இவங்க வந்து மாஸ்கோ விட்டு கிளம்பி போகும்போது இவங்களையும் கூட்டிகிட்டு போகணுன்னு நட்டாஷா ஆசைப்பட்றா. அதனால் நிறைய வண்டிகளில் ஏற்றப்பட்ட பொருட்களையெல்லாம் இறக்கி அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற வழியில் பியர் வந்து மாறு வேடத்தில் வராரு. அதை ஆச்சரியமாக இவ பார்க்குறா. ஸோ அங்கேருந்தும் பியர் அங்கேருந்து ஏன் அவர் மாறு வேடத்தில் வந்தார் அப்படின்றதுக்கு இன்னொரு ஒரு கதை சொல்கிறாங்க. இப்போ இவங்க அதற்கு முன்னாடி இந்த ரஸ்டோவ்கள் இங்கேருந்து கிளம்பி போகிற வழியில் பியரை சந்தித்ததுக்கு பிறகும் பியர் மறுபடியும் மாஸ்கோக்குள்ளே போயிடுறாரு. இவங்க வந்து வேற ஒரு இடத்துல மிட்டைஷின்னு ஒரு இடத்துல தங்கும்போது நட்டாஷா ஆண்ட்ரூ சந்திச்சிடுறாங்க. அதன் பிறகு அவங்களுடைய நட்பு தொடருது. ஆனால் இது எங்கே போய் முடியும் அப்படிங்கிற பயம் வந்து எல்லாருக்கும் இருக்குது. அதை பற்றி நட்டாஷா ஆண்ட்ரூ உட்பட யாருமே பேசிக்கலை அப்படின்னு அந்த பக்க கதையை முடிச்சிடுறாங்கன்னா இந்த நூலில் முடிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, நெப்போலியன் வந்து மாஸ்கோவை பிடிச்சாச்சு. ஸோ யாராவது வந்து நம்மக்கிட்ட பேசுவாங்க, ஏன்னா அவர் எப்பயுமே சமாதானத்தை விரும்புகிற மாதிரியே தான் ஒரு பக்கம் சொல்லிகிட்டே இருக்கிறதுனால யாராவது நம்மக்கிட்ட வந்து பேசுவாங்கன்னு காத்திருக்காரு. ஆனால் யாருமே வரலை. ஏன்னா மாஸ்கோ பட்டணமே கைவிடப்பட்டுருச்சு அப்படின்னு தெரிஞ்சோன்னே ரொம்ப ஆச்சரியப்படுறார். ரொம்ப நேரம் காத்திருக்கிறாரு, பிறகு ஆச்சரியப்படுறாரு. பிறகு பிரெஞ்சுக்காரர்கள் உள்ள நுழையிறாங்க மாஸ்கோவிற்குள்.
மாஸ்கோ பட்டணம் என்ன ஆகுதுனாக, கொஞ்சமாக, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக கைவிடப்பட்டு யாரும் இல்லாமல் போய் வெறும் குடிகாரர்களும் அங்கேருந்து நகர முடியாதவங்களும் ஏழைகளும் வசதி இல்லாதவங்களும் அந்த மாதிரி விவசாயிகளுமாக அங்கே குழுமி இருக்கிறாங்க. ஒரே குழப்பமாக இருக்குது, குடிச்சிட்ருக்குறாங்க, பிரச்சனை நடக்குது, என்னென்னமோ, அதாவது ஒரு குழப்பம், அதை ஒரு காரணமாக சொல்ல முடியல அவங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனைகள். அந்த இடத்துல எல்லாருமே விடுவிக்கப்பட்டாங்க. ஜெயில் திறந்து விடப்பட்டுருச்சு, பைத்தியக்கார விடுதிகள் திறந்து விடப்பட்டுருச்சு. அப்போ அந்த ஊருக்குள்ளே எந்த ஒரு சட்டம் ஒழுங்கு, ஏன்னா மக்களே இல்லை, அரசே கைவிட்ட பிறகு அங்கே என்ன இருக்க முடியும்? அந்த மாதிரியான ஒரு கதியில் அந்த பட்டணத்தை காட்டுறாங்க. இந்த குடிகாரர்கள்லாம் சேர்ந்து கவர்னர்கிட்ட போகிறாங்க. இந்த ராஸ்டாப் சைன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, மக்கள் முன்னாடியே, வெராஷாகின்னு முன்னாடியே சொல்லியிருப்போம், அவர் வந்து இந்த நாட்டுக்காக சதி பண்ணவர் அப்படின்ற மாதிரி, அவரை மக்கள்கிட்டே கொடுத்து கொல்ல சொல்லிடுவார். அது ரொம்ப கொடூரமான ஒரு கொலையாக இருக்கும். பிறகு அவராலே அந்த குற்ற உணர்ச்சியிலேருந்து தன்னை தப்பி வச்சுக்க முடியாது. அந்த மாதிரி இந்த பக்கம் அவரும் பட்டணத்தை விட்டு போய் அந்த எஸ்டேட்டுக்கு போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கதை சொல்லியிருப்பாங்க. இப்போ இதெல்லாம் தாண்டி இறுதியாக எங்கே வரும்னா, மறுபடியும் பியர்கிட்ட தான் வரும். இந்த பியர் வந்து அங்கே ஏன் மாறு வேடத்தில் இருந்தார்னா, இந்த கெராசிம்னு ஒரு வேலைக்காரன் இருந்தான் அந்த வீட்டில், அந்த பாஸ்டிவ் வீட்டில். அவர் என்ன பண்ணுவார்னா, பியரு அந்த கெராசிம்கிட்ட சொல்லி எனக்கு ஒரு கை துப்பாக்கி வேணும் அப்படின்னு கை துப்பாக்கியும் ஒரு மோசமான ஒரு விவசாயி கோட்டும் போட்டுக்கிட்டு நெப்போலியனை கொன்னுடலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறார். நெப்போலியனை கொலை செய்வதற்காகத்தான் அவர் அந்த மாதிரி மாறு வேஷத்தில் சுற்றிட்டு இருக்கார். அப்போ தான் வந்து அவர் நட்டாஷாவை சந்திச்சார். இந்த கொலை திட்டத்தோடு சுற்றிட்டு இருக்கும் பொழுது இந்த வீட்டிலேருந்து கிளம்பலான்னு கிளம்பும் போது என்ன ஆகிடும்னா, இந்த மனநிலை சரியில்லாத சகோதரர் அந்த துப்பாக்கி எடுத்துகிட்டு போயிடுவார். எடுத்துகிட்டு போனோன்னா அவரை துரத்தி பிடிச்சி இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கும் போதே இந்த பிரெஞ்சுக்காரர்கள்லாம் உள்ளே வந்து இந்த மாஸ்கோ பட்டணத்தை ஆக்கிரமிச்சிட்டு இருப்பாங்க ஒரு பக்கம். இவங்க இந்த பிரச்சனை நடந்துட்டுருக்கோம். அப்போ என்ன பண்ணிடுவார்னா, இவர் இந்த ராம்பல் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அந்த அதிகாரி வந்து என்னென்னா இந்த வீடை, அதாவது பாசிட்டிவ் வீடை வந்து டேக் ஓவர் பண்ணுவார். அப்படி வரும்பொழுது அவரை நோக்கி இவர் குறி வச்சிருவார் துப்பாக்கியை. யார்? அந்த மனநிலை சரியில்லாதவர். இப்போ அதிர்ச்சி ஆயிடுவார். ஏன்னா அவங்களாம் ஃப்ரெஞ்சு அதிகாரிகள், ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா பெரிய இஷ்யூ ஆகிடும். அப்படி துப்பாக்கியை வச்ச உடனே அந்த நிமிஷத்தில் ரேம்பல் உயிரை வந்துட்டு இவர் காப்பாற்றிடுவார் பியர். அதன் பிறகு ரேம்பலும் பியரும் ரொம்ப நெருங்கி பேசி குடிச்சு உட்காந்து சாப்பிட்டுன்னு பெருசாக ஒரு போர்ஷன் போகும். பியர் வந்து தன்னை மறந்து ஒரு ஸ்டேஜில் வந்து ஹாப்பி ஆகிடுவார். எதிரி நாட்டோட உட்காந்துருக்கோன்றதே ஒரு ஸ்டேஜில் மறந்துடுறாரு. அப்படியே குடிச்சிட்டு தூங்கிடுறாங்க. காலையில் கண்ணு விழிக்கும் பொழுது அவருக்கு தெரியுது, ஐயோ நம்ம என்ன தப்பு பண்ணிட்டோம், நம்ம இன்னும் நெப்போலியனெல்லாம் கொல்லணும்னு நினச்சோம். ஆனால் நெப்போலியனை கொல்லணும்னு நினைக்கிறாரு. அதற்கு தீவிரமாக அவர் முயற்சி செய்கிறாரான்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். நான் ஆரம்பத்துலேருந்தே நம்ம வந்து பியர் கேரக்டர் எப்படி இருக்குன்னா, ஒரு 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 பெரிய ஒரு நல்ல முட்டாளாக தான் இருக்கார். அதாவது எப்படின்னா புத்திசாலி கிடையாது, நல்ல மனிதர், அது வேற, பண்பு குணம் அதெல்லாம் இருந்தாலும் அவர் ஒரு வகையில் ஒரு முட்டாளாகவே சித்தரிக்கப்படுகிறார் லியோ டால்ஸ்டாய்னால. இப்போது அந்த கேரக்டர் என்ன பண்ணுது, அந்த பியர் பெசூக்காவை என்ன பண்ணுறாருன்னா, துப்பாக்கி இனிமேல் வேணான்னு சொல்லிட்டு குத்துவாள் எடுக்கிறார். ஆனால் குத்துவாள் எடுத்துகிட்டு போனதான் ஒருத்தன் பண்ண தப்புன்னு அவருக்கே தெரியும். அவர் இதே நேரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, நெப்போலியனை கொல்லணும் அப்படின்றத விட தான் கொல்லுவதற்காக போனேன் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு நினைக்கிறார். இது மாதிரி சிக்கலான மனநிலையில் தான் அவர் எப்பயுமே இருக்கிறாரு. அவர் கிளம்புறாரு, மறுபடியும் கொல்லணும் அப்படின்னு முடிவு பண்ணி கிளம்புறாரு. போகிற வழியில் வந்து ஒரு குழந்தைய வந்து காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது நெருப்புலேருந்து. அதையும் காப்பாற்றிடுறாரு. காப்பாற்றிட்டும் ஒரு மாதிரி ஒரு மனநிலை போய்கிட்டே இருக்கும் பொழுது நிறையா போகிற வழியெல்லாம் நிறைய பேரை கைது செஞ்சிட்ருக்கிறாங்க. ஏன்னா வந்து ஆயுதங்கள் வச்சுருக்கவங்க, பிரச்சனைக்குரியவங்க, பிரச்சனை பண்ணுறவங்க, குழப்பம் பண்ணுறவங்கன்னு கைது பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது பியர் ஒரு இடத்துல மாட்டுறாரு. அவர் கையில் அந்த ஆயுதத்தை பார்க்குறாங்க. அதாவது அந்த குத்துவால் எடுத்துகிட்டு போனார்ல, அதனால் பிரெஞ்சுக்காரர்களால் பியர் வந்து கைது செய்யப்படுறதோட இந்த பகுதி 3 புத்தகம் 1 நிறைவு செய்கிறார் leo tolstoy. மறுபடியும் நம்ம வந்து புத்தகம் 2 சந்திப்போம். தேன்கூட்டிற்காக முழுமையாக வாசித்தது இப்போ நம்ம விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து நான் உங்கள் ரெ விஜயலெட்சுமி. மீண்டும் அடுத்த நூலில் சந்திப்போம். அன்பின் வணக்கம்.